இயேசுவே உம் வல்லமை எனக்கு தாரும், வலுவற்று போகும்போது எனக்கு உதவும். இயேசுவே உம் வல்லமை எனக்கு தாரும், வலுவற்று போகும்போது எனக்கு உதவும். வல்லமை தாராயோ, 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 வல்லமை தாராயோ.
பாலை நிலத்திலும் பசுமை காண்போம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பாலை நிலம் ஒரு பயிற்சி பாசறை. மனிதம் பக்குவப்படும் இடம் பாலைவனம். மனிதர்கள் பெரிய மனிதர்களாக உருவாகுவது இந்த பாலை நிலங்களில்தான். நாசரேத்தூர் இயேசு பிற்காலத்தில் விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடும் கிறிஸ்துவாக உயர்ந்ததில் பாலை நிலத்திற்கு பெரும் பங்கு உண்டு. திருச்சபையை மிக கொடுமையாக துன்புறுத்தி ஒழிக்க முயன்ற சவுல் பிற்காலத்தில் புனித பவுலாக பெரும் திருத்தூதராக உயர்ந்ததில் அரேபிய பாலைநிலத்தின் பங்களிப்பு மிக பெரிது. 5 அப்பங்கள் 5000 பெருகிய இடம் ஒரு பாலநிலம். பால நிலச்சூழல் அங்கிருந்தவர்களை பக்குவப்படுத்தியது, பகிர்ந்து கொள்ள வைத்தது, பசியை போக்கியது, சேமிக்கவும் உதவியது. பாலை நிலம் பசுஞ்சோலையின் நுழைவாயில். பாலை நிலம் என்னும் பாசறையில் பயிற்சி பெற்றவர்கள் இனி எந்த நிலத்திற்கு சென்றாலும் செழிப்போடு வாழ்ந்து விடுவார்கள். எந்த இழப்பையும் எந்த துன்பத்தையும் தாங்கும் வலிமையை உடலிலும் உள்ளத்திலும் அவர்கள் பெற்றுவிடுகிறார்கள். இஸ்ராயேல் நாடு அதற்கு ஒரு சான்று. கடந்த காலங்களிலே அவர்கள் அனுபவிக்காத துன்பமா, வேதனையா, விரக்தியா? மோசேயின் தலைமையிலே 40 ஆண்டுகள் பாலை நிலத்தில் அவர்கள் பெற்ற பாலை நில அனுபவம் அன்று அவர்களை பாலும் தேனும் பொழியும் நாட்டுக்கு வழிநடத்தி சென்றது. பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் இன்றைய இஸ்ராயேல் சந்ததியினர் சவாலாக சாதனையாக வாழ்ந்து வருகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அன்றைய இஸ்ராயலரின் பாலைவன பயிற்சி. இந்த பாலை நிலத்தை தேடி சகாராவுக்கோ தார் பாலைவனத்துக்கோ அரேபிய நாடுகளுக்கோ செல்ல வேண்டிய அவசியமில்லை. எங்களை சுற்றிலும் நாங்களாகவே உருவாக்கி கொள்ள முடியும். அல்லது வாழ்வில் சில சமயங்களில் பாலை நில அனுபவம் எங்களை தேடியும் வரலாம். பாலை நிலம் ஒரு பயிற்சி பாசறை. பாலை நிலம் பசுஞ்சோலையின் நுழைவாயில். பாலை நிலம் பாதுகாப்பான இடம் என்பதை புரிந்து கொண்டு வாழ முயன்றால் வான தூதர்கள் எங்களுக்கு பணிவிடை புரிவார்கள். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சிலுவையின் பாரத்தால் நீ விழுந்தீ, பாவ சுமைகளின் பாரத்தால் நீ கிடந்தீ. சிலுவையின் பாரத்தால் நீ விழுந்தீர், பாவ சுமைகளின் பாரத்தால் நீ கிடந்தீர். விழுந்து கிடந்த நீ எழுந்தது போல, விழுந்து கிடந்த நீ எழுந்தது போல, என்னையும் எழ செய்தருளும் ஐயா, என்னையும் எழ செய்தருளும். வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ. வல்லமை.